மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பகுதிக்கு நேற்று வந்திருந்த தமிழக காவிரி விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தஞ்சை மண்டல விவசாயிகள் சங்க செயலாளர் வேட்டங்குடி சீனிவாசன், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன், குன்னம் ராஜா உட்பட பலர் உடனிருந்தனர். தொடர்ந்து செவ்வியை கேட்கலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்கனவே மேட்டூர் அணையை திறந்து வைத்திருக்கிறார். இன்று கல்லணையையும் திறக்க இருக்கிறார். முதலமைச்சரே நேரடியாக வந்து கல்லணையை திறப்பதை வரவேற்கிறோம். ஆனால் சூரிய உதயத்தை நோக்கிதான் கல்லணை திறப்பு இருக்கப்பட வேண்டும். சூரிய மறைவுக்கு பிறகு, அஸ்தமானத்திற்கு பிறகு கல்லணையை திறக்கிறார். இது மரபை மீறிய செயல். விவசாயிகளுடைய ஆன்மீக விருப்பங்கள் இயற்கையை வணங்கிவிட்டு தான் செய்வது வாடிக்கை. ஆகவே கல்லணை ஆறு மணிக்கு மேல் திறப்பது என்பது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை உருவாக்கியிருக்கிறது. குறிப்பாக முதலமைச்சர் விவசாயிகளுக்கு அறிவிக்கப்படுகிற திட்டங்கள் எதையுமே அவர் கொடுக்கவில்லை. குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் பெய்த பேரழிவு பெருமழையால் அறுபத்தஞ்சி சதவீத பயிர்கள் பாதிக்கப்பட்டதாக மாவட்ட நிர்வாகம் பேரிடர் மேலாண்மை துறைக்கு பரிந்துரை செய்திருக்கிறது. ஏற்றுக்கொண்டதாக மாவட்ட ஆட்சியரும் பல கட்ட பேச்சுவார்த்தையில் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். இதுவரையிலும் அவர்களுக்கான இழப்பீடு வழங்கப்படவில்லை. அதேபோல விவசாயிகளுக்கு சிபில் ஸ்கோர் கூட்டுறவு வங்கிகளில் நாங்கள் கணக்கில் கொள்ள மாட்டோம் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் உத்தரவு சொல்லுகிறார். ஆனால் கூட்டுறவு பதிவாளர்கள் சுற்றறிக்கை அனுப்பி சிபில் ஸ்கோர் உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் கடன் கொடுக்க முடியும் என்று சொல்லுகிறார். விவசாயிகளுக்கு கடன் கொடுப்பதிலும் பல்வேறு முரண்பாடு பிரச்சனைகள். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுடைய கடனை தள்ளுபடி செய்வேன் என்று சொன்னார், அதையும் தள்ளுபடி செய்யவில்லை. குறிப்பாக நமது கொள்ளிடம் பகுதியில் அரியலூரில் போடப்பட்ட தடுப்பணை சென்ற ஆட்சியில் டெண்டர் விடப்பட்டு அந்த பணியை தடுத்து கைவிட்டு விட்டார்கள். இங்கே ஆதனூர் ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை கட்டி நான்கு ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. தெற்கு ராஜ வாய்க்கால் பாசனத்தை இதுவரையிலும் அவர்கள் திறந்து விடவில்லை. அங்கே அந்த பாலம் கட்டுமானத்திற்கு, கதவணை கட்டுமானத்திற்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கொடுக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள். ஆனால் அரசு நிதியையும் ஒதுக்கீடு செய்துவிட்டது. இதுவரையிலும் அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த தொகையை வழங்க வேண்டியது அந்த மாவட்ட நிர்வாகம் வழங்காததால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தெற்கு வாய்க்கால் பாசன விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். இந்த ஆண்டும் இந்த பாசன வாய்க்காலில் பாசனம் பெற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நமது அண்டை மாநிலமாக இருக்கிற புதுச்சேரியில் கூட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஹெக்டேருக்கு பதினையாயிரம் ரூபாய் ஊக்க நிதியாக முழு மானியத்தில் ஆண்டுதோறும் வழங்குகிறார்கள். தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு ஏக்கருக்கு பதினையாயிரம் ரூபாய் சாகுபடியை துவங்குவதற்கு ஊக்க நிதியாக முழு மானியத்தில் வழங்குகிறார். தமிழ்நாடு அரசு வழங்க மறுக்கிறது. குறுவை தொகுப்பு திட்டம் என்று அறிவிப்பு செய்கிறார்கள். ஆனால் ஒரு விவசாயிக்கு ஒரு ஏக்கர் என்கிற ரேஷன் கடைபிடிக்கப்படுகிறது. இவ்வாறாக விவசாயிகளுக்கான திட்டங்கள் ஒட்டுமொத்தமாக கைவிடப்பட்டுள்ளது. கடல் முகத்துவார நதிகளை சீரமைப்பதற்கான இரண்டாவது கட்ட ஆசிய வளர்ச்சி வங்கி நிதியை இதுவரையிலும் பெறவில்லை. நான் நின்று கொண்டிருக்கிற கொள்ளிடம் ஆற்றில் கடல் நீர் முப்பது கிலோமீட்டருக்கு மேல் மேற்கு நோக்கி பாய்கிறது. அதை தடுத்து கடல் முகத்துவாரத்தில் கதவணை அமைக்கப்பட வேண்டும் என்று கடந்த ஆட்சியில் திட்டம் போடப்பட்டது. இதுவரையிலும் திமுக அரசு அதை நிறைவேற்றவில்லை. பச்சை பயிர் கொள்முதல் செய்த விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் அதற்கான தொகையை வழங்க மறுத்திருக்கிறார். மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், கடலூர் மாவட்டங்களில் பயிரை கொள்முதல் செய்துவிட்டார்கள். ஆனால் அந்த விற்பனை செய்த விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் அந்த தொகை வழங்கப்படவில்லை. இதுபோல காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு இழப்பீடு பெற முடியாத நிலையில் மிகப்பெரிய துன்பத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் தண்ணியை திறந்து விட்டதால் சாகுபடி துவங்கிவிடாது, சாகுபடியை துவங்கிவிட்டதால் விவசாயிகளால் அறுவடை செய்ய இயலாது. பருவகால மாற்றங்களில் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாயிருக்கிற இந்த விவசாயிகளை பாதுகாப்பதற்கான திட்டங்களை உடனடியாக அவர் துவங்க வேண்டும். ஏக்கர் ஒன்றுக்கு பதினாயிரம் ரூபாய் ஊக்க நிதியாக வழங்கி விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஒப்பந்தக்காரருக்கு பல பணிகளை பிரித்தளிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அவர்கள் ஓரிரு பணிகளை மட்டுமே தான் துவங்கி முடித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒப்பந்தக்காரரும் பல பணிகளை துவக்க முடியாமல் கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறார்கள். தண்ணீரை திறந்து விட்டால் அதற்கு பில்லு கேட்டு அந்த நீர்ப்பாசனத்துறையை வலியுறுத்தி பில்லை வாங்கி விடுவார்கள். தொகையை பெற்றுக்கொண்டு பாசன வாய்க்கால்கள் சீரமைக்கப்படுவதில்லை. எனவே ஒதுக்கப்படுகிற நிதி குறைவாக இருந்தாலும் அதை ஒப்பந்தம் பெறுகிற ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அதை முழுமையாக செய்வதில்லை. இதனால் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல பகுதிகளில் பதினெட்டு கோடி ரூபாய் காவிரி டெல்டாவில் கதவணைகள் சீரமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்படுவதாக பட்ஜெட்டிலே அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் அதற்கான அரசாணை வெளியிட்டு அந்த கதவணைகள் சீரமைப்பு பணிக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யாமல் கிடப்பிலே கிடக்கிறது. இந்த ஆண்டு பெரும் மழை பொழிவு ஏற்படுமேயானால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். பாசன காலத்திலும் பாசன மதகுகள் சீரமைக்கப்படாததால் மிகப்பெரிய பாதிப்பு சந்திக்கப்படுகிறார்.